வீட்டு வேலைக்கு வர சொன்ன அப்படியா? வீட்டுல ஆள் இருக்காங்களா என்னன்னு தெரியல, இருப்பாங்க. தம்பியா, தம்பியா, லிங்கம் தம்பியா, லிங்கம் தம்பியா. என்னது வீட்டுல ஆள் இருக்காங்களா என்ன? சரி, கதவு திறந்திருந்தா உள்ள போவான், இல்லையா அப்புறமேட்டுக்கு எதுவும் வந்து பார்ப்போம். கதவு திறந்தா இருக்கு, சரி போவோம். இது வீடா இல்ல செருப்பு இல்ல விளக்கு மாதிரி விற்கிற கடையா? இப்படி வீடு முழுக்க விளக்கு மாத்தியும் செருப்பையும் தொங்க விட்டுருக்கா. அப்படி தூங்குறதுக்கு இடமே இல்லாத மாதிரி நடுவுல போட்டு தூங்கிட்டு இருக்கா. அப்படி இந்த தம்பியே, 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 தம்பியே.
ஐயோ காட்டேரி!
பாப்பா, உனக்கு என்னை பார்த்தா காட்டேரி மாதிரி தெரியுதா?
ஏமா உனக்கு மண்டையில ஏதாவது இருக்குதா? திறந்த வீட்டுக்குள்ள ஏதோ வந்து நுழையிற மாதிரி நுழைஞ்சு இப்படி தூங்கிட்டு இருக்கவன இப்படி மூஞ்சுக்கு முன்னாடி வந்து எழுப்புறியே, உனக்கு மண்டையில ஏதாவது இருக்குதா இல்லையா?
என் மண்டையில எல்லாம் முடி இருக்கு, உன் மண்டையில தான் ஒண்ணும் இல்லாம இருக்குது.
நக்கல் பேசிக்கிட்டு இருக்கியா? இப்ப எதுக்கு நீ வீட்டுக்குள்ள வந்த?
வீட்டு வேலைக்கு ஆள் வேணும்னு பாய் கிட்ட கேட்டியாம்ல.
அந்த ஆள் ஒரு வீணா போனவன், அந்த ஆளு கிட்ட அப்படி சொன்னா உடனே அனுப்பி விட்டானாமா? சி, காலங்கத்துல ஓ மூஞ்சில முழிச்சிருக்கேன். இன்னைக்கு என்ன நடக்க போதோ?
என்ன என்ன?
சோ, வீட்டு வேலைக்கு தானே வந்திருக்க, போ வேலை வெட்டிய பாரு.
சமைக்கிறதுக்கு மட்டும்தான் சொன்னாங்க, சமையல் வேலை மட்டும்தானே செஞ்சுட்டு போகணும்.
சமையல் வேலை மட்டும்தான் செய்வியா?
ஆமா, நீ கொடுக்குற 10,000 ரூபாய்க்கு சமையல் வேலை மட்டும்தான் செய்ய முடியும்.
ஏமா சோறு குழம்பாக்கி வீடு வாசல் கூட்டி பாத்திரம் எல்லாம் கழுவி துணிமணி துவைச்சு தண்ணி எடுத்துட்டு வந்து ஊத்துறது, இது எல்லாத்துக்கும் சேர்த்து தான் 10,000 ரூபான்னு சொன்னேன். வெறும் சோறாக்கிட்டு போவாங்க, உங்களுக்கு 10,000 எடுத்து நீட்டு வாங்கலாம்.
நீ கொடுக்குற 10,000 ரூபாய்க்கு இந்த வேலை செய்யறதே பெரிய விஷயம். வெளியூர்ல எல்லாம் போய் நான் 20,000 ரூபாய் சம்பளம் வாங்குறேன். வெறும் பாத்திரம் மண்டம் கழுவுவேன், சாப்பாடு ஆக்குவேன், வீடு வாசல் கூட்டுவேன், அதுக்கே 20,000 கொடுத்தாங்க. நீ என்னமோ இந்த அழுப்பு அழுத்துக்கிட்டு இருக்கிற.
இதுக்கு பேசாட்டுக்கு நாலு வீட்டுல 10 பத்திரம் வச்சாலே மாசம் 20,000 சம்பாதிச்சிடலாம் போல இருக்கு.
என்னையா சொல்லு?
ஏமா கொஞ்சம் பொறுத்துக்கம்மா, வீட்லயும் ஆளுங்க இல்ல, ஏன் ஒரு ஆளுக்கு தானே சமைக்கிற, 3 நேரம் சமைப்ப, அப்புறம் அந்த இதெல்லாம் கொஞ்சம் அப்படியே பார்த்து பண்ணி கொடு சரியா?
அதுக்கெல்லாம் கொஞ்சம் அதிகமாக செலவாகும்பா, கொஞ்சம் பார்த்து போட்டு கொடுங்க.
முதல்ல நீ எப்படி சமைக்கிறேன்னு நான் பார்ப்பேன், அதுக்கப்புறம் தான் மற்ற வேலையெல்லாம் நான் செய்வேன். முதல்ல போய் எனக்கு ஒரு நல்ல சூடா ஒரு காப்பி போட்டு எடுத்துட்டு வா.
பால் வாங்கி வச்சிருக்கீங்களா?
ஏமா அதை கூட நீ வாங்கிட்டு வந்து போட மாட்டியா? அதுவும் நான் தான் வாங்கிட்டு வரணுமா?
இங்கே பாருங்க, வேலை சொன்னீங்கன்னா அதை மட்டும்தான் செய்வேன். இந்த பால் வாங்கிட்டு வந்து காய் வாங்கிட்டு வரதெல்லாம் நான் வாங்க மாட்டேன். நீங்கள் போய் வாங்கிட்டு வாங்க, வச்சு கொடுக்குறேன். சரியாப்பா?
அதுக்கு பத்திரகாளி இருந்திருந்தா ஒரு வார்த்தை காப்பின்னு கேட்கறதுக்குள்ள எந்திரிச்சு போய் எல்லாம் வாங்கிட்டு வந்து செய்வா. இவ இல்லைனாலையும் இந்த அம்மாவுக்கெல்லாம் பாரு, குளுக்க வேலையெல்லாம் நம்ம பார்த்தாதான் இது வேலை செய்யுமா அம்மா. ஐயோ கடவுளே.
என்னப்பா வாங்கிட்டு வரியா இல்லை வர காப்பி வைக்கவா?
போமா, முதல்ல அந்த வர காப்பியை வை. அதுக்கு முன்னாடி இந்த வீடெல்லாம் ஒட்டடிச்சு கூட்டி விடு, இது கச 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 கசன்னு கிடக்குது.
முதல்ல காப்பி வைக்கணுமா இல்லை இந்த இதெல்லாம் ஒட்டரை அடிச்சு கூட்டணுமா? எதா இருந்தாலும் சரியா சொல்லிவிடணும், அப்பதான் நான் செய்வேன். இல்லைன்னா உங்களுக்கு வேலைக்கு நேரம் ஆயிடுச்சுன்னு சமைக்கல வைக்கலன்னு என்னை திட்டக்கூடாது.
ஐயோ பாடா படுத்துது. சரிம்மா, முதல்ல நீ சமையல் வேலையை பார்த்துட்டு இந்த வீட்டு வேலையை பாருமா, போமா.
சமையல் வேலைன்னா காப்பி முதல்ல வைக்கணுமா இல்ல சாப்பாடு ஆக்கணுமா?
ஐயோ, என் மண்டைக்கு சூடு ஏறுதே. இதை விட்டாலும் வேலைக்கு ஆள் இல்லையேன்னு பாக்குறேன். போமா, முதல்ல காப்பி வை, அதுக்கப்புறம் சோத்த பொங்கு போ.
அப்புறம் குழம்பு என்னப்பா வைக்கட்டும்?
ஐயோ, வீட்டுல ஏதாவது இருந்தா அந்த காயை போட்டு வைமா.
காயெல்லாம் வாங்கி வச்சிருக்க தானப்பா?
ஐயோ, மண்டைக்கு ஏறுதே. காய் ஒண்ணும் இல்ல, கடையில தான் போய் வாங்கிட்டு வரணும்.
சரிப்பா, போய் அதை வாங்கிட்டு வந்து நான் குழம்பு வச்சிடறேன்.
ஒருத்தி வீட்டுல இல்லாம இதுங்களுக்கெல்லாம் வேலை கொடுத்தோம்னா நம்மளையே ஏகப்பட்ட வேலை வாங்குதுங்களே. இதுங்களெல்லாம் என்ன பண்றதுன்னே தெரியலையே. முதல்ல அந்த பாயை வச்சுக்கிறேன். நான் எத்தனை சொன்னேன், இந்த ஆளு என்ன வேலை பார்த்து விட்டுருக்கிறது. இதுக்கு ஒவ்வொரு வேலையும் நம்ம செய்யணும் போல இருக்கு.
இன்னும் எத்தனை காலம்தான் நம்மளே வேலை செஞ்சு தொலையணும்னு தெரியல இந்த வீட்டில்.
அம்மா, காஃபி வைக்கலையா?
உங்கள் அப்பா இன்னும் பால் வாங்கிட்டு வரல. பால் வாங்கிட்டு வந்தோடனே தான் வைக்கணும்.
எப்பயும் நேரமா வந்துடுவாரு. இன்னைக்கு ஏம்மா இவ்வளோ லேட்டா?
எனக்கு என்ன தெரியும் உங்கள் அப்பா எப்போ நேரமாக வருவார், எப்போ லேட்டாக வருவாருன்னு. இதுக்கு தான் சொல்கிறேன், காலகாலத்தில் இந்த வீட்டுக்கு ஒரு மருமக வந்தால் எல்லா வேலையும் பார்ப்பா. இல்லைன்னா தானே என்னையும் தொண்ணாந்துக்கிட்டு இருக்கணும்.
நீ உடனே ஆரம்பிக்காதம்மா. என்னப்பா இவ்வளோ லேட்டு? இல்லப்பா, கொஞ்சம் பால் ஊத்திட்டு வர வழியில இந்த ஒருத்தவர்கிட்ட பேசிட்டு இருந்தேன், அதான் நேரம் ஆகி போச்சு.
நீங்கள் யார்கிட்டயாவது பேச போனாலே வீடு வாசலாம் மறந்துட்டு தான் பேசிக்கிட்டு இருப்பீங்க. நேரங்காலமாக பாலை கொண்டு வரணும்னு இல்லையா?
வேற யாருக்கிட்ட பேசுவா? என் அக்கா கிட்ட தான் பேசிட்டு இருந்தேன். அப்படியே நீ பெருசா அப்படியே பேசுவ.
ம் தம்பி வீடு இருக்குன்றதே உங்கள் அக்கா மறந்துட்டு அந்த வீடு அது முன்ன பின்ன பேர் கூட யாரும் தெரியாது. அந்த வீட்டில் போய் உக்காந்துருக்குது. நாளை பின்ன சோறு போடுறதுக்கு கூட முடியாமல் அக்காவை இங்கே அனுப்பி விட்ருக்காங்கன்னு எல்லாம் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு தான் உங்கள் அக்கா நமக்கு பேர் வாங்கி கொடுக்க போகுது.
ஆமா, எங்க அக்கா வந்தோடனே அப்படியே நீ சோத்தா பொங்கி அப்படியே கொட்டி ஐயோ நீ சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சொல்றதுதான் பேரு. ம் ம் வாயை கிண்டாத காலங்காத்தாலேயே நீ ஆக்கி போற லட்சணம் தான் ஊர் உலகத்துக்கே தெரியுமே. அதனாலதான் எங்க அக்கா இந்த பக்கம் வர மாட்டேங்குது. சொத்து வேணுன்றதுக்கோசரம் இங்க வாங்க இங்க இருங்க அப்படி இப்படின்னு சொத்து அவங்களுக்கு எழுதி கொடுக்குறேன்னோடனே இந்த பக்கம் வராதீங்கன்ட்டு முறுக்கிக்கிட்டு திரிகிற. உன்னைய பத்தி எனக்கு தெரியாதா? எங்க அக்கா மேல பாசம் இருக்காமல, உன் பாசம் வெங்காயமெல்லாம் எங்களுக்கு எல்லாம் தெரியும். சரிப்பா சரிப்பா, காலையில எதுக்கு ரெண்டு பேரும் சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க, விடுங்க. பின்ன என்னப்பா, நானும் என்ன சும்மாவா இருக்கிறேன்? காலையில இருந்து வேலை அங்கங்க பேசி எல்லாம் முடிச்சிட்டு வரணும்ல.
ம் உங்கள் அப்பா சொத்தை நமக்கு எழுதி வாங்கிக்க முடியலை, இப்போதான் பேசுகிறாரு பேச்சு.
சரி என்னப்பா அத்தை என்ன சொன்னாங்க? அதான் உனக்கு காவியாவை பொண்ணு கேட்கறதுக்கு தான் சொன்னேன். அதான் அக்கா இருந்துட்டு சரி நான் வாரேன் அப்படின்னாங்க. ஏப்பா இப்ப என்னப்பா அவசரம், காவியா படிச்சிட்டு இருக்கா, இதெல்லாம் தேவையில்லாத வேலை, கம்முன்னு இருங்க. இல்லையா, நாங்களும் உசுரோட இருக்கும்போதே உனக்கு ஒரு நல்லதை பண்ணி வச்சுட்டா அப்புறம் நாங்களும் கொஞ்சம் நிம்மதியா இருப்போம்ல. அதுக்காக தான் சொல்றேன்.
இப்போதான் இந்த மனுஷன் நம்ம வழிக்கு வந்திருக்குது. வரட்டும் வரட்டும்.
எப்பா இப்பதான்ப்பா அவ நிம்மதியா இருக்கா. இதுல போய் மறுபடியும் கல்யாணம் அது இதுன்னு அது தேவையில்லாத வேலைப்பா.
எதுடா தேவையில்லாத வேலை தேவையில்லாத வேலைன்னு சொல்லிக்கிட்டு இருக்க?
அவளும் கல்யாணம் பண்ணி வச்சு அவளும் ஒரு நல்ல செய்தி சொல்லலை. நீயும் கல்யாணம் பண்ணி அதுவும் உருப்படாமல் போயிருச்சு. இன்னமும் கல்யாணம் காட்சின்னு ஆகாமல் பிள்ளைங்க இப்படி இருந்தா பார்க்குற நாலு பேர் எங்களை என்ன பேசுவாங்க? ஒழுங்கா கம்முன்னு இருந்துக்க சொல்லிப்புட்டேன்.
இன்னைக்கு உன் தங்கச்சி வீட்டுல இருந்து மாமா எல்லாரும் பேசுறதுக்கு வாரேன்னு இருக்காங்க. எல்லாரும் சேர்ந்து போய் பேசிட்டு வர்றதுக்கு. சரியா? அப்பா நான் வரலப்பா, நீங்க வேணா போயிட்டு வாங்க. என்னையா இப்படி பேசிட்டு இருக்க? எல்லாரும் ஒன்னா போயிட்டு வரணும்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இல்லப்பா, நீங்க எல்லாம் போயிட்டு வாங்க, நான் வரல.
ஏண்டா நீ வராம நாங்க எப்படிடா போக முடியும்? உனக்கு தானே பொண்ணு கேட்க போறோம்.
யாரு அவன் வரலனா கூட பரவாயில்ல, நீ தான் முக்கியமா வரவே கூடாது. உன்னைய விட்டு புட்டு நாங்க மட்டும் தான் பொண்ணு கேட்க போறோம். நீ வந்தினாலே போறனோ. அதனாலதான் நீ வீட்டோட கடந்தா அதுவே போதும்.
அப்ப பெத்த பையனுக்கு ஒரு நல்ல விஷயத்துக்கு கூட நான் வரக்கூடாது.
நல்ல விஷயத்துக்கு வரக்கூடாதுன்னு சொல்ல, நீ வந்து அந்த நல்ல விஷயம் கூட நடக்காதுன்னு தான் சொல்றேன். சீதா போயிட்டு வரேன்.
ஆமா ஆமா மாமா, ஒரு நிமிஷம்.
ஏய் என்ன ஆச்சு?
மாமா, நேத்தே சொன்னேன்ல அண்ணனுக்கு இன்னைக்கு காவியாவை பொண்ணு கேட்க போறோம்னு.
ஆமா சொன்னேன்.
நீங்களும் வரணும்ல மாமா, அண்ணனுக்காக போய் பேசுறது.
உனக்கே தெரியும், இப்பதான் வேலைக்கு சேர்ந்திருக்கேன். இந்த நேரத்துல போய் நான் லீவ் போட்டுட்டு இருந்தேன்னா அது செட் ஆகாது. அதுவும் இல்லாம கலெக்ஷனுக்கு வேற போறது, அங்க இங்கே அலைஞ்சு தெரியறதுலே மணி ஆயிடும்.
மாமா லீவ் போடலாம்ல?
ஏய் புரிஞ்சுக்கோ, லீவ் போடுற சூழ்நிலை இல்லையா நம்ம இருக்கிறோம். இந்த வேலை கிடைக்கிறதுக்கே எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம். இப்போ போய் லீவ் போட்டுட்டு இருந்தோம்னு வச்சுக்கோவே, மறுபடியும் இந்த வேலையும் இருக்காது. ஏன்னா கலெக்ஷனுக்கு வந்துட்டு இந்தந்த ஏரியாவுக்குன்னு இவங்க உங்களை பிரிச்சு விட்டுருவாங்க. இவங்க வராத பட்சத்துல தான் வந்து வேற ஆளை போடுவாங்க. நம்ம வேற வாரேன்னு சொல்லியாச்சு, ஸ்லிப்பும் அனுப்பிட்டாங்க. இந்த நேரத்துல நான் போய் தான் ஆகணும், புரிஞ்சுக்கோ.
என்ன மாமா, நீங்க வருவீங்கன்னு ரொம்ப ஆசையா இருந்தேன். அப்பாவும் நீங்க வருவீங்கன்னு சொல்லிட்டு ஆசையா இருந்தாரு.
ஏய் பொண்ணு தானே கேட்க போறீங்க, அதான் அம்மா அப்பா எல்லாம் வராங்கல்ல. விசேஷம் கன்ஃபார்ம் ஆயிருச்சுன்னா அப்புறம் வீட்ல இருந்து என் மச்சானுக்கு நான் எல்லா வேலையும் பாக்குறேன், போதுமா?
நீங்க இருக்கணும்னு ஆசைப்பட்டேன்.
ஏமாடி அதான் அவன் சொல்றான்ல, வேலைக்கு போகட்டும். அதான் நம்ம எல்லாரும் போறோம் இல்லம்மா.
ம் சரிங்க அத்தை.
சரிம்மா போயிட்டு வரேன். அப்பா எல்லாம் வந்தோடனே எல்லாரும் போயிட்டு வந்துருங்க.
ஆ சரியா, நாங்கள் போயிட்டு வந்துடுறோம். நீ பார்த்து பத்திரமா போயிட்டு வா.
ஆ சரிங்கம்மா. சரி சீதா போயிட்டு வரேன், பார்த்து போயிட்டு வாங்க. சரிங்க, வெளியே நின்றுட்டு இருக்க, போய் கிளம்பு போ.
மாமா டைம் கிடைச்சா கூட வர முடியாதா?
ஏய் டைம் கிடைக்கிறதா? அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. அங்கங்க அலையணும், அப்புறம் கலெக்ஷன் காசை கொண்டு போயிட்டு ஆஃபீஸில் கட்டணும், அதுக்கப்புறம் மேனேஜர் கிட்ட பேசணும், அதுக்கப்புறம் மீட்டிங் ஏதாவது இருக்கும், அதெல்லாம் பார்க்கணும் வைக்கணும். கொஞ்சம் புரிஞ்சுக்கோ.
இதுக்கு முன்னாடி நம்ம எந்த விசேஷத்துலேயும் ஒழுங்காக கலந்துக்கிட்டது கிடையாது. இதுலையாவது ரெண்டு பேரும் ஒன்றா போகணும்னு ஆசைப்பட்டேன்.
ஒய் தங்கம், எனக்கு மட்டும் என்ன ஆசை இல்லையா? எனக்கும் ஆசையில இருக்கதான் செய்யுது. கொஞ்சம் புரிஞ்சுக்கோ, ஓகேவா?
ம் சரி.
சரி போயிட்டு வரேன்.
ஆ பார்த்து போயிட்டு வாங்க.